ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு மருத்துவ குணமுள்ள மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற செடியோட பேர் அம்மன் பச்சரிசி. இந்த செடிக்கு சித்திர வல்லாடை, சித்திர பாலாடைன்னு வேறு பெயர்களும் இருக்குது. இது ஒரு ஆஸ்துமா பிளான்ட். இந்த செடியை நாம் கண்டிப்பாக பார்த்துருப்போம். தாய்ப்பால் சுரப்புக்கும் ஆணி பித்த வெடிப்புக்கும் இது பயன்படுது. அம்மன் பச்சரிசியினுடைய விதைகள் தோற்றத்திலும் சுவையிலும் சிறு சிறு குருணை அரிசி போல் இருப்பதனால இதுக்கு அம்மன் பச்சரிசின்னு பேர். இந்த செடியோட தண்டை உடச்சா அதில் பால் மாதிரி வரும். இந்த செடியோட பாலை நம்ம தொடர்ந்து ஒரு 4-5 நாளைக்கு பூசின்னு வந்தால் முகப்பரு குணம் ஆகும். பெரும்பாலும் இந்த செடி ஈரப்பதம் இருக்கிற எல்லா இடங்களிலுமே காணப்படும். எங்கள் வீட்டை சுற்றி இந்த செடிங்க நிறைய இருக்குதுங்க. இந்த இலையை பாசிப்பருப்பு சேர்த்து நெய் விட்டு வதக்கி சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் குணம் ஆகுங்களாம். இந்த பூக்களை பசும்பால் விட்டு அரைத்து சாப்பிட்டு வர தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்குங்களாம். இந்த இலைகளை பூண்டு வெங்காயம் சேர்த்து வதக்கி துவையல் செய்து சாப்பிட்டு வர மலச்சிக்கல் நீங்குங்களாம். உடல் சூட்டையும் குறைக்குங்களாம். பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் நீங்க அம்மன் பச்சரிசி இலையை அரைத்து மோரில் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் 3 முதல் 5 நாட்கள் வரை அருந்தி வந்தால் வெள்ளைப்படுதல் குணமாகும். அம்மன் பச்சரிசி பாலை மருவின் மீது தடவி வந்தால் மரு உதிர்ந்துவிடும். அம்மன் பச்சரிசி தூதுவளை இரண்டையும் சம அளவு எடுத்து பாசிப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இவற்றுடன் சேர்த்து கூட்டு வைத்து அதனுடன் தேங்காய் பால் துருவலை நெய் கலந்து சாப்பிட்டு வந்தால் எல்லா வகையான நோய்களும் குணமாகும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.